فلا تدعوا مع الله أحدا. وقال نبينا صلى الله عليه وسلم: من بنى مسجدا لله فله في الجنة. பேரன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்லநாயன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தாகட்டுமாக. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியங்கள், சுஹதாக்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அருள் என்றென்றும் என்றும் நிலவட்டுமாக. பேரன்புக்குரிய பெரியோர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் அழகிய ஒரு புரோகிராம், அல்லாஹுடைய பள்ளியை விஸ்தீர்ணப்படுத்தி அதை நல்ல முறையிலே பெயிண்டுகள் அடித்து இறை இல்லத்தை அழகுபடுத்தி வைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பினை கொடுத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அதே போன்று இந்த பள்ளிக்காக வேண்டி யாரெல்லாம் உழைத்தார்களோ இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்திற்காக நிர்வாகிகள், உள்ளூர் ஜமாத்தார்கள் இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவர்களுக்கும் அல்லாஹுடைய அருளும் இதனுடைய பாக்கியத்தையும் ஒரு நன்மையும் அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய காரியங்கள் பல காரியங்கள் இருக்கின்றன, பல விஷயங்கள் இருக்கின்றன. அதிலே ஒரு காரியம்தான் அல்லாஹுடைய பள்ளிக்காக வேண்டி உதவி செய்வது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது முஹர்ரமுடைய மாதமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரிலிருந்து மதீனா நகருக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். அங்கு செல்லக்கூடிய நேரத்திலே முதல் முதலாக, அதாவது மஸ்ஜிதே குபா, இங்கு மக்காவிலிருந்து எதிரிகளால் விரட்டி அடிக்கப்பட்டு ஹிஜ்ரத் செய்து போகக்கூடிய நேரத்திலே ஏறத்தாழ பதினாலு நாட்கள் அங்கே தங்கியிருந்தார்கள். மஸ்ஜிதே குபா, குபா என்று சொன்னால் குபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பள்ளி ஒன்று இருக்கிறது. ஏன் அதற்கு குபா என்று பெயர் வந்தது? அங்கே அந்த இடத்திலே சில மக்கள்கள் வசித்து வந்தார்கள். அவர்கள் நீர் எடுத்துக்கொள்வதற்காக வேண்டி அங்கே ஒரு கிணறு ஒன்று இருந்தது. அந்த கிணற்றிலே நீர் எடுத்து பருகி கொண்டிருந்தார்கள். அந்த கிணற்றுக்குடைய பெயர் குபா. அந்த பள்ளியிலே இதற்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனா நகருக்கு போகிறதுக்கு முன்பதாகவே இஸ்லாத்தை தழுவிருந்தவர்களெல்லாம் அந்த பகுதியிலே இருந்தார்கள். அவர்கள் தொழுக வேண்டும் என்பதற்காக முடியும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குபாவுடைய இடத்திலே ஏறத்தாழ பதினாலு நாட்கள் தங்கியிருந்தார்கள். ஏன் என்று சொன்னால் ஹதீஸ்களே சஹீஹ் புகாரிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வரவை எதிர்பார்த்திருக்கிறார்கள். மக்கமா நகரிலிருந்து புறப்பட்டு விட்டார்கள், ஹிஜ்ரத் செய்து சென்று விட்டார்கள். தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வரவை எதிர்பார்க்க வேண்டும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்த பிறகு செல்லாம் என்பதற்காக ஏறத்தாழ பதினாலு நாட்கள் குபாவிலே தங்கியிருக்கின்றார்கள். அங்கே குபாவிலே தங்கியதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக செய்தபடி பல் அல்லாஹுடைய பள்ளி கட்ட வேண்டும் என்பதாக முதல் முதலாக மஸ்ஜிதே குபாவை என்ன செய்தார்கள்? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி உருவாக்கினார்கள். ஏனென்று சொன்னால் அங்கு உள்ளவர்களும் இனி வரக்கூடிய மக்களும் தொழ வேண்டும் என்பதற்காக வேண்டி மதீனா நகருக்கு உள்ளுக்கே செல்வதற்கு முன்பதாகவே குபாவிலே ஒரு பள்ளியை நிறுவினார்கள். அந்த பள்ளி நிறுவுவதற்கு பள்ளி உருவாக்குவதற்கு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைத்தார்கள். அதே போன்று சஹாபாக்களும் கூட உழைத்தார்கள். அங்குள்ள மக்களும் அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக வேண்டி வேலை செய்வதை போக்கு எல்லா செயலையும் செய்து அல்லாஹ்வுடைய பள்ளியை உருவாக்கினார்கள். சகோதரர்களே, ஏறத்தாழ பதினாறு நாட்கள் அங்கே இருந்து அந்த பள்ளியிலே தொழுதார்கள். அதே போல அந்த இடத்தை விட்டு ஹிஜ்ரத் செய்து போகக்கூடிய நேரத்திலே இடையிலே ஜும்மாவுடைய நாள் வருகிறது. அங்கே ஜும்மாவை என்ன செய்தார்கள்? தொழுதார்கள். அங்கே தொழுதார்கள். முக்கியத்துவம் முதல் முதலாக ஜும்மாவுடைய பள்ளி நடக்கிறது. அந்த ஜும்மாவுடைய பள்ளி கடமையானதற்கு பிறகு முதல் முதலாக ஜும்மாவை தொழுகிறார்கள். இன்றும் பார்க்கலாம், அந்த அந்த ஏரியிலே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜும்மாவை தொழுத அந்த இடத்திற்கு மஸ்ஜிதே ஜும்மா என்று பெயர் வைத்து இன்று பிரமாண்டமான ஒரு பள்ளியை கட்டி வைத்திருக்கிறார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அங்கெல்லாம் முதல் முதலாக இந்த சமுதாயத்திற்கு அவர் செய்தது பல்லாவுடைய பள்ளி உருவாக்கினார்கள். அதே போல அங்கிருந்து மஸ்ஜிதே ஜும்மாவிலிருந்து போகிறார்கள். போகக்கூடிய நேரத்திலே மதீனா நகருக்கு செல்கின்றார்கள். அங்கே இவர்கள் சென்ற அந்த வாகனம் ஒட்டகம் அமைதியாக உட்காருகிறது. எங்கு உட்கார்ந்ததோ அந்த இடத்திலே பள்ளியை கட்டினார்கள். அது சஹல் சுஹைல் என்று சொல்லப்படக்கூடிய இரு அனாதை சிறுவர்களுக்காக இருந்தான் அந்த இடம். அந்த இடத்தை விலை கொடுத்து வாங்குகிறார்கள். விலை கொடுத்து வாங்குவதற்கு ஆலோசனை செய்யக்கூடிய நேரத்திலே, மஷூரா செய்யக்கூடிய நேரத்திலே அங்குள்ள மக்களிடத்திலே கேட்கிறார்கள், இது யாருடைய இடம் என்று கேட்கக்கூடிய நேரத்திலே இரண்டு அனாதை சிறுவர்கள், சஹல் சுஹைல் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு அனாதை சிறுவர்களுக்கு உண்டான இடம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், அவருடைய உறவினர் சொல்கின்றார்கள், இது அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு நாங்கள் ஹதியாவாக தருகிறோம், அன்பளிப்பாக தருகிறோம், எங்களுக்கு காசு வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை இல்லை, அல்லாஹ்வுடைய பள்ளியிலே நாம் காசு கொடுத்து வாங்க வேண்டும், பிறகு ஒரு சொல் வந்துவிடக்கூடாது, ஏழையுடைய பொருளை எடுத்து அல்லாஹ்வுடைய பள்ளி கட்டிவிட்டார்கள் என்று ஒரு கெட்ட பேர், ஒரு அவப்பேர் வந்துக்கூடாது என்பதற்காக அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திற்கு கிரயத்தை கொடுத்து அல்லாஹ்வுடைய பள்ளியை முதல் முதலாக கட்டினார்கள். சகோதரர்களே, அந்த பள்ளி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரத்தால் கட்டிய பள்ளி. சஹாபாக்கள் உழைத்தார்கள் இந்த சமுதாயத்திற்காக முதல் முதலாக. அங்கு மதீனா நகரில் இருந்தால் ஒட்டுமொத்த உலகத்திற்கு இந்த தீனாகிறது பரவியது. இன்று நாம் பார்க்கலாம் அந்த இடத்திலே மஸ்ஜிதே நபவி. இன்று போகக்கூடியவர்களும் பார்க்கலாம் அல்லாஹ்வுடைய பள்ளியிலே மஸ்ஜிது நபவி. நபவி என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை இட்டிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டிய பள்ளி. அதற்காக இன்றும் பார்க்கிறோம். ஆகிய பெரியவர்களே, சகோதரர்களே, நேரம் அதிகமாகிவிட்டது. நமக்கு பின்னால் நிறைய பேச்சாளர்கள் இருக்கிறார்கள், பெரியவர்களாம் இருக்கிறார்கள். எனவே நேரம் அதிகமாகிவிட்டபடியால் இத்தோடு என்னுடைய உரை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.